வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் கிளா ஒரு வகுப்புக்கு பாடம் எடுக்க போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாணவர்கள்கிட்ட பேசுங்க, நிறைய புத்தகங்கள் பற்றி பேசுங்க, நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுங்க. என்னடா படிக்கிற ப படிக்கிறவங்களுக்கு சினிமா பற்றி பேச சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி நிறைய இலக்கியங்கள் தான் திரைப்படமாக வருது. நிறைய புத்தகங்களை படிக்கும்போது அந்த இல இது சினிமா திரைப்பட காட்சிகளையும் சேர்த்து சொல்லும்போது மாணவர்கள் ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. நிறைய இலக்கியங்களை படித்ததுனால நிறைய நல்ல திரைப்படங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லும்போது அவங்களுக்கு புரிதலுக்கு ரொம்ப எளிதாக அமையும். சரி வாங்க, நேற்றைய வீடியோவில் நான் பன்னிரெண்டாம் பக்கம் தமிழக வரலாறு மக்களும் பண்பாடில் டாக்டர் கே கே பிள்ளை அவர்களோட புக்கிலேருந்து பன்னிரெண்டாம் பக்கம் வரையும் உள்ள செய்திகளை இந்த வீடியோ மூலமாக பதிவிட்டிருந்தேன். இன்றைக்கி பதிமூணு பதினாலாம் பக்கத்தில் உள்ள செய்திகளை பார்ப்போம். தமிழகத்தின் இயற்கை அமைப்புகள் இரண்டாவது தலைப்பு. விந்திய மலைத்தொடரும் சாத்பூரா மலைத்தொடரும் ஆழ்ந்த நர்மதை பள்ளத்தாக்கும் தபதியாறும் தண்டகாரண்ய காடுகளும் வட இந்தியாவென்றும் தென் இந்தியாவென்றும் இந்தியாவை இரு பகுதிகளாக பிரித்து நிற்கின்றன. வட இந்தியாவில் ஹைபர் போலன் கணவாய்களின் மூலம் அந்நியர்கள் படையெடுப்புகள் பல நேர்ந்துள்ளன. அவற்றின் மூலம் அங்கு மக்களின் இனக்கலப்பும் அரசியல் திருப்பங்களும் ஒழுக்கம், மொழி, கலை, பண்பாடு ஆகியவற்றின் மாற்றங்களும் பெருவாரியாக ஏற்பட்டுள்ளன. அவற்றை போன்ற பெருவாரியான மாறுபாடுகள் ஏதுமின்றி தமிழ்நாட்டு மக்கள் ஓரளவு அமைதியாக தம் வாழ்க்கையை நடத்தி சென்றார்கள். நெடுங்காலம் அவர்களுடைய சால்புகளும் சமூக இயல்புகளும் தனித்து நின்று வளர்ந்து வந்தன. அதற்கு பெருந்துணையாக நின்றது தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பே ஆகும். பழந்தமிழ் நாட்டின் எல்லைகள் வடக்கில் தக்கான பீடபூமியும் கிழக்கிலும் மேற்கிலும் தெற்கிலும் கடல்களும் பழந்தமிழகத்தின் எல்லைகளாக அமைந்திருந்தன. மேலை கடற்கரையொட்டி ஏறக்குறைய எண்பது எண்பது கிலோமீட்டர் தொலைவு வரை மேற்கு மலைத்தொடர் அமைந்திருக்கின்றது. சில இடங்களில் இது கடலை விட்டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் விலகியும் எட்டு கிலோமீட்டர் அளவுக்கு நெருங்கியும் இருப்பதுண்டு. இம்மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதற்கு தொட்டபெட்டா என்று பெயர். அதன் உயரம் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு மீட்டர் ஆகும். தெற்கே ஆனைமுடி எனும் மற்றொரு சிகரம் உள்ளது. மேற்கு மலைத்தொடர் மிக பெரியதொரு சுவர் போல காட்சி அளிக்கின்றது. இதில் கணவாய்கள் மிகவும் குறைவு. கோயம்புத்தூருக்கு அண்மையிலுள்ள பாலக்காட்டு கணவாயும் திருநெல்வேலி மாவட்டத்தின் எல்லையில் உள்ள ஆரல்வாய்மொழி கணவாயும் இம்மாவட்டத்தின் மேற்கில் உள்ள செங்கோட்டை கணவாயும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை.
மேற்கு மலைத்தொடரின் ஆனைமலைகள் சிறப்பானவை. இத்தொடர் முழுவதிலும் காடுகள் அடர்ந்து செழித்து வளர்ந்துள்ளன. விரிந்த ஆழ்ந்த பள்ளத்தாக்குகளும், முகிழ் தவழும் முகடுகளும், துள்ளி விழும் அருவிகளும் மேற்கு மலைத் தொடரை அணி செய்கின்றன. இங்கு வளர்ந்திருக்கும் வளமான காடுகளில் கட்டிடங்கள் கட்டப் பயனாகும் உயர்தரமான தேக்கு மரங்களும், நூக்க மரங்களும், கடுக்காய், வேங்கை மரங்களும் செழித்து வளர்கின்றன. இக்காடுகளில் யானைகள் கூட்டங் கூட்டமாக உயிர் வாழ்கின்றன. வேங்கை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டெருமை முதலிய வன விலங்குகளும், மான், கடம்பை முதலியவையும், காட்டுப்பன்றி, முள்ளம்பன்றி போன்ற சிறு விலங்குகளும் ஏராளமாகக் காணப்படுகின்றன. மேற்கு மலைத்தொடரைப் போலக் கிழக்கு மலைத்தொடர் அவ்வளவு உயரமும் வனப்பும் வனவளமும் உடையதன்று. அது தொடர்ந்து இடைவெளியின்றியும் அமையவில்லை. பல இடங்களில் அது சிதறுண்டு காணப்படுகின்றது. மேற்கு மலைத் தொடரைவிடக் கிழக்கு மலைத்தொடர் மிகவும் பழமையானதென்று புவியியலாளர் கூறுவர். இது ஒரிசா மாநிலத்தில் தொடங்கித் தெற்கு நோக்கிக் காணப்படுகின்றது. சென்னைக்கு வடக்கே சுமார் முந்நூற்று இருபது கிலோ மீட்டர் நீளத்துக்கு இது சுமார் எண்பது கிலோ மீட்டருக்கு மேல் கடற்கரையை விட்டு விலகிச் செல்லுவதில்லை. சென்னை நகருக்கு மேற்கில் இத்தொடர் தென்மேற்காக ஒதுங்கி நீண்டு நீலகிரி மாவட்டத்தில் மேற்குத் தொடருடன் இணைகின்றது. மேற்கு மலைத்தொடருக்கும் கிழக்கு மலைத்தொடருக்கும் இடையிட்ட சமநிலப் பகுதியானது மேற்குக் கிழக்காகச் சரிந்து காணப்படுகின்றது. இக்காரணம் பற்றி மேற்கு மலைத்தொடரில் தோன்றும் ஆறுகள் யாவும் மேற்கினின்றும் கிழக்காக ஓடி வங்கக் கடலில் கலக்கின்றன. பாலாறு, செய்யாறு, தென்பெண்ணை, காவிரி, வைகை, தாமிரபரணி ஆகியவை தமிழ்நாட்டு ஆறுகளில் சிறந்தவையாம். மேற்கு மலைத்தொடரில் உற்பத்தியாகும் சிற்றாறுகள் பல கேரள நாட்டுக்கு வளமூட்டி அரபிக் கடலில் கலக்கின்றன. பெரியாறும் பாரதப்புழையும் அவற்றுள் சிறந்தவையாம். தமிழ்நாட்டில் ஓடும் ஆறுகளில் வரலாற்றுச் சிறப்பு வாய்ந்தது காவிரியாகும். கங்கையாற்றைப் போல இதுவும் நினைப்பார் நெஞ்சில் பெருமிதத்தையும் இன்பக் கிளர்ச்சியையும் தூண்ட வல்லது.